வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வளமாக நலமாக சுகமாக வாழணும்னு வாழ்த்துறோங்க. காணிப்பாக்கம் பிள்ளையார் கோவில் போயிருக்கீங்களா அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டாங்க. எனக்கு அப்பதான் ஞாபகம் வந்தது, காணிப்பாக்கம் அப்படிங்கிறது இங்க சித்தூர் கிட்ட இருக்கு, ஆந்திரா சித்தூர் கிட்ட இருக்கு. ஒரு கிணத்துக்குள்ள அந்த பிள்ளையார் இருப்பாரு அப்படின்ன பொழுது எனக்கு ஓ அந்த கதை இன்னும் சொல்லவே இல்லையே அப்படின்னு ஞாபகம் வந்தது. காணிப்பாக்கம் அப்படின்னாக்கா அந்த கேணினாக்க கிணறு. அந்த கிணறுல இது ஒண்ணு உருவமெல்லாம் செதுக்கல, தானா சுயம்புவா ஒரு கணபதி உருவம் இருக்கு. இது எப்படின்னு கேட்டாக்க இந்த பிள்ளையார் இருக்கிறத பார்த்ததே ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். அந்த கிராமத்துல 3 சகோதரர்கள் இருந்தாங்க. ஒருத்தனுக்கு கண்ணு தெரியாது, ஒருத்தனுக்கு வாய் பேச முடியாது. ஆனா 3 பேரும் எப்படியோ விவசாயம் பார்த்து அப்பா கொடுத்த நிலத்துல நல்லா உழுது பயிரிட்டு சண்டை இல்லாம நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஏன்பா நமக்கு தண்ணி வேணுமேப்பா, கொஞ்சம் கிணறு வெட்டலாமா அப்படின்ன பொழுது சரின்னு கிணறு தோண்ட ஆரம்பிச்ச பொழுது இந்த வாய் பேசாதவன் அப்படியே வெட்டிக்கிட்டே இருந்த பொழுது டங்குன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சான். என்னடான்னு எட்டி பார்த்துட்டு, ஐயோ இங்க ரத்தம் வருது அப்படின்னு. நானா, ஏப்பா நீ வாய் பேச மாட்டியே, உனக்கு என்னடா பேச்சு வந்துச்சுன்னு எட்டி பார்த்தா இங்க ஆமா செகப்பா ரத்தம் வருதுடா, எனக்கு கண்ணு தெரியுதான்னு நானா. ஸோ அப்ப இந்த இன்னொருத்தனும் ஓடி வந்து வாய் பேசாதவன் கண்ணு தெரியாதவனுக்கெல்லாம் கண்ணு தெரிய ஆரம்பிச்ச உடனே ஆச்சரியப்பட்டு உள்ள இறங்கி பார்த்தா அங்க ஒரு பிள்ளையார் அப்படியே இருந்ததாம். அங்கேருந்து நீர் கசிந்து கொண்டு இருந்ததாம். இப்ப நம்ம ஜம்புகேஸ்வரன் சொல்றோம்ல, அங்க அந்த சிவலிங்கத்துக்கு அடியில இருந்து தண்ணி வந்துகிட்டே இருக்கும், ஊற்று வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, காவிரியும் கொள்ளிடமும் இணைகின்ற இடம்னுட்டு. அந்த மாதிரி இந்த காணிப்பாக்கத்துல தண்ணி வந்துகிட்டே இருக்கு, கிணறுல ரொம்பிக்கிட்டே இருக்கு. மற்ற ஊர்ல எல்லாம் போனீங்கன்னாக்கா கொஞ்சம் விபூதி பிரசாதங்க, குங்கும பிரசாதம் பாங்க. இந்த கோவில்ல ஒரு உத்ரணி தீர்த்தம் மட்டும்தான். இந்த தீர்த்தம் மட்டுமே பிரசாதமாக வழங்கப்படுகிறது. எங்கேருந்தெல்லாமோ வராங்க. அப்புறம் இது பக்கத்துல ஒரு சின்ன நதி ஒண்ணு ஓடுது, அதுக்கு பேர் பாகுதான்னு ஒரு நதி. முதல்ல இந்த ஊருக்கு பேர் வந்து விஹாரபுரின்னு இருந்தது அந்த இடம், ராஜா எல்லாம் ஆண்ட காலத்துல. அப்போ ஒருத்தன் வந்து அரசனுடைய மாந்தோப்பிலிருந்து மாம்பழம் எல்லாம் வெளியில தொங்கிட்டு இருந்ததுன்னு பறிச்சு சாப்பிட்டுட்டான். சாப்பிட்ட பொழுது அரசனுடைய அந்த சேவகர்கள்லாம் வந்து அவனுடைய கையை வெட்டிட்டாங்க. கையினாக்கா தோளோட வெட்டிட்டாங்க. அவன் சொன்ன, என்னப்பா மாம்பழம் சாப்பிட்டதுக்கு இப்படி ஒரு தண்டனையா, நான் இது இறைவனுக்கே அடுக்காது அப்படின்னப்போ, அப்படின்னா இறைவன்கிட்ட போய் நீ கேளு அப்படின்னாராம். அப்பா அங்க ஒருத்தர் சொன்னாராம், இந்த பார், இந்த காணிப்பாக்கம் அந்த கிணத்துக்குள்ள ஒரு பிள்ளையார் இருக்காரு, ஆழத்து கிணத்து பிள்ளையார் ஒருத்தர் இருக்கிறாரு, நீ அவர்கிட்ட போய் கேளு அப்படின்ன பொழுது அவன் நிஜமாவே பக்தியோட போய் பாகுதா அப்படின்னு கேட்டானா. பாகு அப்படின்னா தோள்கள், தா அப்படின்னாக்கா குடுன்னு அர்த்தம். பாகுதா அப்படின்னு கேட்டதுனால அவனுக்கு அந்த தோளெல்லாம் சரியாகி அவனுக்கு கை நல்லா ஆன உடனே அந்த அங்க ஓடுற நதிக்கு பாகுதா, பாகுதா அங்க வந்து நீராடினான். அவ்வளவு சந்தோஷமா அவன் நீராடிட்டு இந்த பிள்ளையாரை வணங்கினான் அப்படின்னு ஒரு சின்ன கதை. இந்த காணிப்பாக்கம் பிள்ளையார் இதெல்லாம் நான் சொல்ற பொழுது நம்ம நாட்டுல இயற்கையாவே சில பேர் வீட்டுல மரத்துல பாத்தீங்கன்னா பிள்ளையார் மாதிரி தெரிவாரு. இவர் அந்த கிணத்துக்குள்ள கல் மாதிரி இருக்கிறாரு. அவர் பெரிய காது, பெரிய தும்பிக்கை எல்லாம் நல்லா தெரியும். காணிப்பாக்கம் கணேசன்னாக்கா பார்த்தாலே தெரியும். இந்த பிள்ளையாருக்கு ஒரு விசேஷம். காணிப்பாக்கம் பிள்ளையாருக்கு ஆரம்பத்துல அவர் இருந்த அளவை விட ஆண்டுதோறும் அவர் வளர்ந்து கொண்டே பெரியவராகி கொண்டே வருகிறார் அப்படிங்கிறதுக்கு என்னங்க சாட்சி நீங்க கேட்கலாம். அங்க நிறைய வெள்ளி கவசம் வச்சிருக்கிறாங்க. முதல்ல இருந்த வெள்ளி கவசம் சின்னதா இருக்கு, அதுக்கப்புறமா கொஞ்சம் பெருசாச்சு, இப்ப நல்ல பெருசா இருக்குங்கிற பொழுது இது வளர்ந்து கொண்டே வருகிறதுன்னா இயற்கை இல்லையா? அது மரமோ கல்லோ எதுவாக இருந்தாலும் இயற்கையில அது வளர்ந்துகிட்டே வருதுங்கிறதுனாலதான் அந்த கவசத்தோட அளவை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். இந்த பிள்ளையாரா இதுவா போட்டிருந்தாங்க, இப்ப பாரு இவ்வளோ பெருசு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக எந்தெந்த கிராமங்கள்ல என்னென்ன கோயில்கள் இருக்கோ அதுக்கெல்லாம் சும்மா ஒரு பெரிய கோயிலுக்கு தான் போய் திருவிழாவுக்கு தான் போகணுங்கிறது இல்லை. சின்ன சின்ன கிராமங்கள்ல இருக்கிற ஒரு கதைகள்லாம் நிறைய நிறைஞ்ச நிறைய அற்புதங்கள் நிறைஞ்ச கோவிலுக்கெல்லாம் கூட நாம போகணும், போய் பார்க்கணும். ஏன்னா நம்ம நாட்டுல இருக்கிற மாதிரி கோயில்கள்லாம் எங்கேயும் கிடையாது. மற்ற நாடுகளெல்லாம் கோயில் கட்டப்படுகின்றது. இங்க ஆல்ரெடி நம்ம கட்டி சாமி கும்பிட்டு இயற்கையோடு இணைந்த பல விஷயங்கள் இருக்கிற போது அதை நம்ம விட்டுடக்கூடாது இல்லைங்களா? ஸோ காணிப்பாக்கத்துக்கு போய் அந்த ஒரு உத்திரணி தீர்த்தத்துக்காகவாவது போய் பிரசாதத்தை வாங்கிட்டு நல்ல கணபதியோட அருளோட எல்லாரும் நல்லா இருக்கணும். தேவர்களுக்கு டாக்டர்ஸ் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா, ஆமா, தன்வந்திரி வந்தாரே பாற்கடல் கடையும் பொழுது அப்படின்னு சொல்வீங்க. சரி, தன்வந்திரி உலகத்துக்கு, இந்த தேவர்களுக்கு மட்டும் குறிப்பா அப்படின்னா யாருன்னு கேட்டா அஸ்வினி குமாரர்கள். சூரியனுக்கும் சங்கியா அப்படிங்கிறவளுக்கும் ரெட்டை குழந்தையாக பிறந்தார்கள். நாஸ்தியா தஸ்ரா அப்படின்னு அவங்களுடைய பேர். ரெண்டு பேருக்கும் குதிரை முகத்தோடு சில சித்திரங்கள்லாம் இருக்கு. குதிரை முகமும் மனித உடலும், அப்புறம் ஒரு கையில அவர் அமிர்தம் வச்சிருக்காங்க, வலது கையில சங்கு வச்சிருக்கிறாப்புல. அவங்க ரெண்டு பேரையும் சித்தரிக்கப்படுகிறார்கள். யாரு அப்படின்னு கேட்டா, இவங்க பிறந்த உடனே சூரியனுடைய புத்திரர்கள் அப்படிங்கிறதுனால ரொம்ப தேஜஸ்வியாக இருந்தார்கள். பிரம்மா கிட்ட வரம் கேட்டு அவர்களுக்கு சர்வ ஞானமும் வந்தது, மருத்துவ வித்தையெல்லாம் அவர்களுக்கு கிடைத்தது. அதாவது ஒத்தொத்தருட்டையும் ததீசி முனிவர்கிட்ட போய் பலவித சுஷ்ரூஷையை பத்தி சுஷ்ரூஷை அப்படிங்கிறது பலவிதமான வைத்தியங்கள் எல்லாம் கத்துன்னு இருக்கிறதுனால அவங்களுக்கு தெரியாததே கிடையாது. இப்ப கூட அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு, மேஷ ராசிக்காரங்களுக்கு உரிய தெய்வங்கள் இவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வியாதி வந்தாக்கா அஸ்வினி குமாரர்களை வணங்கினால் வியாதி போகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இவங்களுக்கு அஸ்து தேவதை அப்படின்னு ஒரு பேரு. அஸ்து அப்படின்னாக்கா இப்ப யாரான்னு ஒண்ணு சொல்ற போது உடனேவே அஸ்து பாடாத அப்படிம்பாங்க. இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம், ட்ரெயின் ஓடி போயிட்டோம் என்னமோ, நம்ம இல்லையோ என்னமோ, இதான் இப்படி எல்லாம் நெகட்டிவா சொல்ற போது அஸ்து பாடாத அப்படிமா. அஸ்துனா அப்படியே ஆகுகன்னு அர்த்தம். இப்ப இந்த அஸ்வினி குமாரர்கள் இருவருக்கும் ஏன் அஸ்து தேவதைனா, இந்த பிரபஞ்சத்தை அவர்கள் பகலில் 3 முறை இரவில் 3 முறை சுற்றி வருகிறார்கள். அப்படி வரப்பொழுது இப்ப நாம என்ன சொல்லணும்? கடவுளே என் குடும்பம் நல்லா இருக்கணும், இந்த என்னுடைய ஊர் செழிக்கணும், நாடு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறப்ப நல்ல வார்த்தை சொல்லும் பொழுது ததாஸ்து ததாஸ்துன்னு சொல்லிக்கிட்டே போவாங்களாம். அதுக்கு தான் சொல்லுவாங்க, வாக்கு நல்லதா சொல்லு, கெட்ட வார்த்தை சொல்லிடாத. இந்த அஸ்வினி தேவதைகள் 2 பேரும் ததாஸ்துன்னு சொல்லிட்டாங்கன்னா அது நடக்கும் அப்படின்னு பயப்படுவாங்க. ஆகையினால இதெல்லாம் வந்து அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க. இது அவங்களுக்கு உடம்பெல்லாம் கியூர் ஆகுங்கிறதுக்கு எப்படிங்க ப்ரூஃப் அப்படின்னு நீங்க கேட்பீங்கல்ல. இந்த தோல் மாற்றுவதிலிருந்து மாற்று அறுவை சிகிச்சை முதற்கொண்டு அவர்களுக்கு எல்லாம் தெரிந்திருக்கிறது. இது எப்படின்னு கேட்டாக்க, இந்த அஸ்வினி தேவதைகள் தான் பஞ்ச பாண்டவர்களில் நகுலன் சகாதேவனாக பிறந்தவர்கள். சரி, அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டா, போர்க்களத்தில் யார் யாருக்கு அடிபட்டதோ அத்தனை பேரும் தன்னுடைய கைகளால் அதை நீவி விட்டு அவங்க எல்லாருக்கும் குணப்படுத்தினத மகாபாரதமே சொல்லுது. ஆக அஸ்வினி குமாரர்கள் தான் நகுலனாகவும் சகாதேவனாகவும் பிறந்து எல்லாரையும் காப்பாற்றினார்கள். அப்படிங்கிறதுனால மருத்துவத்தில் அவர்கள் வல்லவர்கள். இதுல ததீசி முனிவர்கிட்ட போய் இவங்கெல்லாம் மருத்துவம் கத்துட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா? இந்த ததீசி முனிவர் அவர் வந்து யோகத்துல இருந்து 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 அவருடைய முதுகெலும்பு வஜ்ரம் மாதிரி ஆயிடுதான். வஜ்ரம்னா இந்த யோக நிலையில இருந்து அதை விட ஸ்ட்ராங்கா உலகத்துல எதுவுமே கிடையாது. அந்த விருத்ராசுரன் போன்றவர்களை அழிப்பதற்கு எங்களுக்கு ஒரு நல்ல ஆயுதம் வேணும் அப்படின்னு தேவர்கள் கேட்ட பொழுது எல்லாரும் சொன்னாங்களாம், ததீசி முனிவருடைய முதுகுத்தண்டு இருக்கிறதே அதுதான் உலகத்திலேயே இருக்கிறதுக்குள்ள வலிமையானது, அவர்கிட்ட போய் எப்படி கேட்பது அப்படின்னு கேட்ட பொழுது அவர் சொன்னாராம், இந்திரன் சொன்னானா, நம்மளை சபிச்சுட்டாருன்னா என்ன பண்றது? என்ன பண்றது? இல்ல இல்ல, கருணை மிக்கவர்கள் என்பும் உரியர் பிறர்க்குன்னு வள்ளுவர் சொன்னார்ல. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு அப்படின்னு சொல்லியிருக்கிற கதையும் இதுதான். என்னன்னு கேட்டா, எல்லா தேவர்களும் ததீசி முனிவர்கிட்ட போய் சரணாகதின்னு விழுந்து நமஸ்காரம் பண்ணும் பொழுது ததீசி முனிவர் சொன்னாராம், என்ன வேண்டும் உங்களுக்கு, என்னால் என்ன ஆக வேண்டும்னு கேட்ட பொழுது, நாங்க கேட்கறது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம், எங்களுக்கு மிகவும் வலிமையான ஒரு வஜ்ராயுதம் வேணும் அப்படின்ன பொழுது, அதற்கு என்னுடைய முதுகு எலும்புதான் வஜ்ராயுதத்தை செய்ய முடியுங்கிறதுக்காகவா அப்படின்னு கேட்டுட்டு, அதே யோக நிலையில உட்கார்ந்து அவருடைய உயிரானது அத்தனை 6 ஆதாரங்களையும் தாண்டி கொண்டு சகசிராரத்தில் அந்த சகசிர இதழ் கமலத்தை தாண்டி கொண்டு ஜோதி ஸ்வரூபத்தில் அவருடைய ஆன்மாவானது பறந்து சென்று விட்டது. அந்த சரீரத்திலிருந்து எடுத்து செய்யப்பட்டதுதான் இந்திரனை. நீங்க பாத்தீங்கன்னாக்கா, இப்ப அர்ஜுனனுக்கு எப்படி வில்லோ அந்த மாதிரி இந்திரன் கையில வஜ்ராயுதம் இருக்கும். அந்த வஜ்ராயுதம்ங்கிறது ததீசி முனிவருடைய முதுகெலும்பு என்று சொல்லப்படுகிறது. இந்த அஸ்வினி குமாரர்கள் அங்க அவங்க கிட்ட போய் படிச்சதுனால அவங்களுக்கு எல்லா மருத்துவ வித்தையும் தெரியும். அவங்களுடைய ரதம் ரொம்ப வேடிக்கையானது. தங்க கலர்ல இருக்குமா, 3 பட்டையா இருக்குமா, அதுக்கு 3 சக்கரம் இருக்குமா. ஏன் அப்படின்னு கேட்டா, எந்த திக்குல கூப்பிட்டாலும் அது தானால திரும்பி அங்க போய் அவங்களுக்கு உதவி பண்ணுவதற்காக இருக்கும். அப்புறம் அவங்களுடைய இந்த ரதத்துல என்ன ஒரு பெரிய இதுன்னு கேட்டா, ஒரு பெரிய கழுகு போல ஒரு ரக்கை இருக்கும், ஆமையை போன்ற கனமான ஒரு அந்த அடிப்பாகம் இருக்கும். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்டா, எது எதுக்கு எது எது சிறப்போ அத்தனையும் அந்த ரதத்துல இருக்கிறதுனால அஸ்வினி குமாரர்கள் இந்த பிரபஞ்சத்தை மும்முறை பகலிலும் மும்முறை இரவிலும் சுற்றி வருகிறார்கள் அப்படிங்கிற ஒரு வரலாறு இருக்கு. நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, இந்த அஸ்து பாடாதன்னு சொல்றாங்கல்ல, அதனால் வீட்டை நல்லதே சொன்னா இந்த ததாஸ்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அஸ்வினி தேவதைகள் நீங்கள் எது சொன்னாலும், அப்ப ஒரு வீட்டுல இருந்துட்டு அப்பாடா இந்த வீட்டுல நிறைய செல்வ செழிப்பெல்லாம் வரும், என் பிள்ளைங்கள்லாம் நல்லா படிப்பாங்க, எல்லாம் நடக்கும் அப்படின்னே நீங்க சொல்லிட்டு இருந்தீங்கன்னாக்கா, அவங்க எப்ப போறாங்களோ அப்ப ததாஸ்துன்னு சொல்லிட்டு போனா உங்களுக்கு அது நடக்கும். இதை நம்ப மாட்டேன்னு சொல்றவங்களுக்கு இன்னொரு வார்த்தை சொல்றேன், அடா வாய் இருக்குல்ல, வாயை திறந்து பேசுற போது நல்ல வாக்கா பேசலாமே, கெட்டது ஏன் பேசணும் இல்லையா? நல்லதே பேசுவோம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த அஸ்வினி குமாரர்களோட சுகன்யா அப்படிங்கிற ஒரு அரசகுமாரியோட பேரையும் வச்சு ஒரு அழகான கதை இருக்கு. கதைன்னா என்ன, வரலாறுன்னே சொல்லலாம். இது நடந்ததை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. காசி மாநகரை சரியாதி அப்படின்னுட்டு ஒரு அரசன் ஆண்டு வந்தான். அவருக்கு சுகன்யா என்ற மிகவும் அழகான பெண். அவளை ரொம்ப செல்லமாக வளர்த்து வருகிறார். அவ இஷ்டப்படி விளையாடிக்கிட்டு அந்த புறத்துல சுத்துவா, தோட்டத்துல சுத்துவா, ஒரு சுதந்திரமா அவளை வாழ விட்டுருந்தான் அந்த அந்த தந்தை. அங்க அந்த சுகன்யா ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வரும் பொழுது அந்த ஊர்ல ஒரு நதி இருந்தது. அந்த நதிக்கரையில் ரொம்ப அழகான ஒரு நந்தவனம் இருந்தது. ஒரு ஷியவனர் அப்படிங்கிற ஒரு ரிஷி என்ன பண்ணார், இந்த இடம் யாரும் நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்கன்னு உட்கார்ந்து அவர் தபஸ் பண்ண ஆரம்பிக்கிறார். அவர் தபஸ் பண்ண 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 அங்க மேல அவர் மேல புத்து வளர்ந்துடுது. ஏன்னா தன்னுடைய அன்ன ஆகாரம் இல்லாமல் என்ன ஏதுன்னு தெரியாம அப்படியே தன்னை மறந்த நிலையில் இறைவனோடு ஒன்றி இருக்கிற தவம் அது. அப்படிப்பட்ட ஒரு மகா தேஜஸ்வி அவர். மேல புற்று மண் மூடி மேல செடி கொடி எல்லாம் வந்தாச்சு. இப்படியே நாட்கள் கடந்து விட்டன. இந்த சுகன்யா, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அவ நிறைய காடு வனம் எல்லாத்துலேயும் சுத்துவான்னு சொல்லிட்டு, அப்படி ஒரு நாளைக்கு வந்த பொழுது ஒரு இடத்துல புற்று பாக்குறா. இந்த புற்றை சுத்தி சுத்தி வந்து பாக்குறா. அந்த புற்றுல இருக்கிற அந்த ஓட்ட வழியா ரெண்டு ஒளி தெரியறது. பளிச்சுன்னு ரெண்டு ஒளி தெரிஞ்ச உடனே என்ன பண்றா, இதுல என்னமோ நாகரத்னமோ என்னமோ இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு குச்சிகளை எடுத்து அந்த அந்த புற்றுல தெரியற அந்த சின்ன ஒரு துவாரத்து வழியா குச்சி வச்சு அப்படி குத்திடுறா. குத்தினோடனே அம்மான்னு ஒரு சத்தம் கேக்குது. அரண்டு போயிடுறா. என்னடான்னு பார்த்தா கண்கள் குத்தப்பட்ட நிலையில் உள்ளே முனிவர். அந்த புத்து மண்ணெல்லாம் எடுத்துட்டு அவரை பார்த்தா கண்ணில் அப்படியே ரத்தமா கொட்டுறது. அவர் சொன்னார், நான் தபத்தில் இருக்கும் பொழுது என்னுடைய கண்களை குருடாக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேட்டபோது அந்த பொண்ணு அலற ராஜா ஓடி வந்து அவர் காலில் விழுந்து, தெரியாதனமா இது நடந்து போச்சு, அவளை மன்னிச்சுடுங்கோ அப்படின்ன பொழுது, சரி என்னுடைய தபம் கலைந்து விட்டது, என்னுடைய வாழ்க்கையை நான் நடத்த வேண்டும், என்னை யார் பார்த்து கொள்வார், நான் உங்களுக்கு யாரையாவது நான் உங்களுக்கு துணையா வைக்கிறேன், இல்லை என்னை குருடாக்கிய உன் மகளை எனக்கு திருமணம் செய்து கொடு. ராஜா சொல்றான், அது எப்படி முடியும்? என்னுடைய ஒரே பெண், அழகான பெண், ஒரு இளவயது பெண்ணை நான் உங்களுக்கு எப்படி திருமணம் செய்து தர முடியும்? நீரோ முதியவர், அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் கண்களை குத்தாமல் இருந்தால் நான் அவளுக்கு வரம் கொடுத்திருப்பேன். அவள் வந்து என்னுடைய கண்களை விளையாட்டாக குத்தினாலும் நான் இழந்தது கண்கள் அல்லவா? ஆகையினால இவதான் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், எனக்கு பணிவிடைகளை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிடுறாராம். ராஜாக்கு வேற வழி இல்லாம அந்த சரியாதி சுகன்யாவை கேட்கும்போது, ஆமாம் அப்பா, நான் செஞ்சது தப்பு, என்னுடைய தப்புக்கு நான் அவருக்கு பணிவிடை செய்ய வேண்டியதுதான், எனக்கு இறைவன் அளித்த தண்டனை நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு தன்னுடைய நகை எல்லாத்தையும் அங்கேயே கழட்டி வச்சுட்டு ஒரு எளிய நூல் புடவையை கட்டிண்டு, நான் உங்களை அழைச்சி எங்க அழைச்சிட்டு போகணுமோ நான் அழைச்சிட்டு போறேன் வாங்கோன்னு மனமுவந்து அவரை ஏற்றுக்கொண்டாள். மணாளனாகவே ஏற்றுக்கொண்டு அழைத்து கொண்டு போகிறாள். அவ ரொம்ப அழகா குடுத்தனை பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்களாம். தான் செஞ்ச தப்புக்கு ஒத்தி வந்து தன்னை பச்சாதாப பட்டுக்காம, நான் தானே தப்பு பண்ணினேன், எனக்கு தண்டனை வேணும் அப்படின்னு சொல்லி அன்போட ஏற்றுக்கொண்டு அவருடன் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அஸ்வினி குமாரர்கள் இவளை சோதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ என்ன பண்றாங்க, அவங்க ரெண்டு பேரும் இங்க வந்து இவ அந்த நதியிலேருந்து தண்ணி எடுத்துட்டு போற ஆசிரமத்துக்கு, பெண்ணே நீ ரொம்ப அழகா இருக்கியே, உனக்கு திருமணம் ஆயிடுதா அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் கேட்ட பொழுது, நீங்க யார் அதை பத்தி கேட்கறதுக்கு, நான் சிவனருடைய மனைவி, நீங்கள் என்னோட அழகை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு யாருக்கும் உரிமையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கோச்சுன்னு போகும்போது, அதுக்காக சொல்லலை, ஒரு காரியம் பண்றியா, நீ எதுக்கு அந்த வயசானவரோட இருந்து வாழ்க்கை நடத்திட்டு இருக்க, எங்க ரெண்டு பேர்ல யாரையான்னு கல்யாணம் பண்ணிக்கோயேன் அப்படின்னு கேட்ட பொழுது அவளுக்கு ரொம்ப கோபம் வந்துடும். நீங்க இந்த மாதிரி பேசுனா நான் செவனர்கிட்ட சொல்லி என்னுடைய வீட்டுக்கார்ட்ட சொல்லி உங்களை சபிக்க சொல்லிடுவேன் அப்படிங்கிற பொழுது, சரி உன்னுடைய சும்மா உன்னை சோதிக்கிறதுக்காக கேட்டோம், உனக்கு இவ்வளவு உரிமை இருக்கு, இவ்வளவு ஒரு ஒரு உறுதியும் இருக்கு, ஒரு காரியம் பண்ணு, வயசான அந்த உன்னுடைய கணவருக்கு நாங்கள் இளமையை தர முடியும், ஏன்னா நாங்க தெய்வீக மருத்துவர்கள், எங்ககிட்ட அமுதம் இருக்கு, இந்த சங்கால் நான் தொட்டாலே அவர் இளமை ஆயிடுவார், உனக்கு ஏற்ற மணாளனாக இருப்பார் அப்படின்னு சொன்ன பொழுது, எனக்கு தெரியாது, நான் அவரிடம் கேட்கிறேன் அப்படின்னு போது அவர் சொன்னார், அப்படியா அஸ்வினி குமாரர்களா, வருகிறேனே என்று சொல்லிட்டு அந்த என்னை அழைச்சிட்டு போ அவங்க கிட்டன்னு உடனே வந்த உடனே, முனிவரே நீங்கள் இங்குள்ள இந்த நதியில் நீங்கள் மூழ்கி விட்டு வாருங்கள், இளமையாகி விடுவீர்கள் அப்படின்னு சொன்ன உடனே இவங்க அந்த சங்கால அவரை தொட்டு அந்த அமுதத்தையும் மேலே தெளிச்சு நீங்க போய் ஸ்நானம் பண்ணிட்டு வாங்கோன்னு அவங்க நதியில அவர் இறங்கும் போது அஸ்வினி குமாரர்கள் ரெண்டு பேரும் போய் அந்த தண்ணியில குதிச்சுடுறாங்க. மூணு பேரும் மூழ்கிட்டு எழுந்துக்கிறாங்க, மூணு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறாங்க. இப்ப எங்க மூணு பேர்ல யார் உன்னுடைய கணவர், நீ வந்து தேர்ந்தெடுத்துக்கோ. அது ஒரு அஸ்வினி குமாரன்ல ஒத்தனா இருக்கலாம், இன்னொத்தனா இருக்கலாம், உன்னுடைய கணவனா இருக்கலாம், உனக்கு சாமர்த்தியம் இருந்தா கண்டுபிடி அப்படின்னு சொன்ன உடனே அவ மூணு பேரும் ஒரே மாதிரி வந்து கரையில நிற்கும் பொழுது அவ என்ன சொல்றா, நான் செஞ்ச தப்புக்கு மனமுவந்து ஏற்றுக்கொண்டது உண்மை என்றால் அந்த பார்வதி என்னை வந்து ஆசீர்வதிப்பாள், அவள் நாவில் வந்து என்ன நான் சொல்லணுங்கிறத அவ கேட்க சொல்லுவான்னு சொல்லிட்டு அவ கண்ணை மூடிட்டு ஆகாயத்தில் எத்தனை நட்சத்திரங்கள் இருக்கின்றன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறா. அஸ்வினி குமாரர்கள் ரெண்டு பேரும் 100 கோடியே 825 நட்சத்திரங்கள் அப்படின்னு ஒரே நேரத்துல அஸ்வினி குமாரர்கள் ரெண்டு பேரும் சொன்னா.
இவ உடனேவே தன்னுடைய கணவர் காலில் போய் விழுந்து கும்பிட்டாளாம். எல்லாரும் சிரிச்சாங்களாம். அவ சொல்றா, எனக்கு தெரியும் இந்த கேள்விக்கு என்னுடைய கணவரால் பதில் சொல்ல முடியாது, மற்றபடி எதை கேட்டாலும் அவர் சொல்லிடுவார், இது அவருக்கு தெரிய வாய்ப்பில்லைங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு கேள்வியை கேட்டேன்னு உடனே அஸ்வினி குமாரர்கள் நல்ல தீர்காயுசாக ஆரோக்கியத்துடன் என்றென்றும் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். தவிர இந்த சுகன்யாவுடைய கதையை கேட்டவர்கள் செய்த பாவம் எல்லாம் போய் அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணதுனாலதான் இந்த சுகன்யா கதையும் அஸ்வினி குமாரர்கள் கதையும் நான் உங்களோட பகிர்ந்துகிட்டேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கணும்? ஆரோக்கியமா இருக்கணும். வாழ்க்கையில வேற ஒண்ணுமே பெரிய செல்வம் அல்ல, ஆரோக்கியம், அமைதி, ஆனந்தம், ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை எல்லாருக்கும் அமையட்டும்.